அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. All eyes on Rafah. இந்த உலகம் முழுவதும் ரஃபாவை உற்று நோக்குகிறது என்ற ஒரு வார்த்தை தான் சோசியல் மீடியாக்களில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டு இருக்கிறது. உண்மையில் அதுதானே. ஒரு இனம் அங்கு அழிவதை இந்த உலகம் முழுவதும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. வெறுமனே பார்ப்பதினால் என்ன பிரயோஜனம்? உலக நாடுகள் எந்த விதமான கவனிப்பும் அந்த இடத்துல இல்லை. நம்ம கண் முன்னாலே ஒரு இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய நிக்கி ஹார்லி இஸ்ரேலுக்கு வந்ததுக்கு பின்னால் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஃபினிஷ் தம், வெகு விரைவில் அந்த மக்களை முடித்து விடுங்கள், ஹமாஸை அழித்து விடுங்கள் என்ற ஒரு வார்த்தை தான். இந்த பேரழிவுகளை பற்றி இஸ்ரேலிய பிரதமரிடம் கேட்கப்படக்கூடிய நேரத்தில் நாங்கள் சீர்திருத்தம் தான் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இத்தனை மக்கள் அழிவதை சீர்திருத்தம் என்கிறார். இவர்களை பற்றி அல் குர்ஆன் ஷெரீஃப் சூரத்தில் பக்கரா பதினொன்றாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான், வைதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி, அந்த யூத பயல்களிடம் நீங்கள் பூமியில் குழப்பம் பண்ணாதீங்கடா, மக்களையெல்லாம் கொன்று ஒழிக்காதீங்கடா என்றெல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கால அந்த யூதர்கள் சொல்லுவார்கள், இன்னமா நஹனு முஸ்லிஹுன், நாங்கள் சீர்திருத்தம் தான் பண்ணுகிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதுன், அறிந்து கொள், அவர்கள் தான் குழப்பவாதிகள், கொலைகார பாவிகள் என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். ரஃபா மக்களுக்காண்டி நம்ம நிறைய துவா செய்வோம். காசா மக்களுக்காண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம்.